ஐந்து ஆயிரம் பத்து ஆயிரம் தருவதாக கூறி திமுகவினர் ஒட்டு கேட்பார்கள் நம்பாதீங்க அப்புறம் ஐந்து வருசம் அனைவருக்கும் பட்ட நாமம் தான் கிடைக்கும். எதிர்க்கட்சி துணை தலைவர் ஆர். பி. உதயகுமார் பேச்சு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்தில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி கூட்டம் அப்பகுதியிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். பேரூர் செயலாளர் அழகுராஜா வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் எம்எல்ஏக்கள் எம் வி கருப்பையா, மாணிக்கம் மகேந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் கொரியர் கணேசன், அரியூர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் யூனியன் சேர்மன் ராஜேஷ் கண்ணா, விவசாய அணி வாவிட மருதூர் ஆர் பி குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை தலைவர் ஆர். பி. உதயகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசியபோது. ஒவ்வொரு பூத்திற்கும் ஒன்பது பேர் கொண்ட குழுவாக இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிக்கும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். நிர்வாகிகள் சிறப்பாக பணிபுரிய வேண்டும் எனவும். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவினர் ஐந்து ஆயிரம், பத்து ஆயிரம் தருவதாக கூறி ஒட்டு கேட்பார்கள் நம்பி ஒட்டு போடாதீங்க. மரியதை கிடைக்கும்னு நம்பி மீண்டும் நீங்க ஒட்டு போட்டா ஐந்து வருசத்துக்கு உங்களுக்கு மரியாதையே கிடைக்காது. உஷார் மக்களே என கூறினார். நம்பி வாக்களித்த பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவருக்கும் பட்டை நாமம் தான் கிடைக்கும். எனவே அதிமுக வெற்றிக்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என பேசினார். இதில் நிர்வாகிகள் நாட்டாமை சுந்தர், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முடுவார் பட்டி ஜெயச்சந்திர மணியன், வாவிட மருதூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருநாவுக்கரசர், வழக்கறிஞர் காசிநாதன், மகளிர் அணி ரேவதி, சாந்தி மாரிமுத்து மற்றும் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளை கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாலை போட்டு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறாங்களே, நமக்கு மரியாதை செய்யறாங்களே நினைச்சீங்கன்னா நம்ம மரியாதை போயிடும். ஏன்னா இப்ப நாலு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு. இனி ஒரு முறை தப்பி தவறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்து, விபத்து நடந்து, பேரிடர் நடந்து திமுக ஆட்சியிலே அமர்ந்து விட்டா தெருவுக்கு ஒரு முதலமைச்சர் வந்துருவான். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கு அனைத்து விதமான ஆய்விலே, நம்முடைய தகவல் சேகரிப்பிலே புள்ளி விவரங்கள் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஸ்டாலினா எடப்பாடியாரா, எடப்பாடியாரா ஸ்டாலினா என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான். சாமானிய மக்கள், எளிய மக்கள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், படித்தவர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் தீர்க்கமாக முடிவு செய்திருக்கிறார். ஏன்னா எல்லாத்துக்கும் பட்ட நாமம். தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு போராட்டத்திலே களத்தில் நின்று கதறுகிறார்கள். அந்த கண்ணீர் கூட அந்த கல் மனதை இன்றைக்கு கரைக்கவில்லை. ஐயா, நாங்க சாப்பிட்டு பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, எங்க வேலைக்கு உத்தரவாதம் தான் நாங்க கேட்கிறோம், வேற எதுவும் கேட்கிறோம். பகுதி நேர ஆசிரியர்கள் ஐயா படியை நீங்கள் உத்தரவாதம் தந்தீர்களே எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது, இப்போது முதலமைச்சராக வந்த போது அரசாணையிலே நீங்கள் ஏன் கையெழுத்து போட மறுக்கிறீர்கள்? அரசு ஊழியர் ஜாக்டோ ஜியோ, எங்களுக்கு பழைய ஓய்வூதியம் என்னாச்சு? எங்களுக்கு சம்பளம் என்னாச்சு? ஓய்வூதியத்தில் இருப்பவர்கள் ஓய்வூதிய பலன் என்னாச்சு? என்னாச்சு என்னாச்சு அண்ணாச்சு என்ன? அவரு அவர் மயன் காலையிலேயும் ஒரு விழா, சாயந்தரம் ஒரு விழா, இதுதான் ஆச்சு, வேற ஒண்ணும் ஆகல. ஆகவேதான் இன்றைக்கு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை மறைப்பதற்காகத்தான் தொலைக்காட்சியிலே, விளம்பரங்களிலே, விழாக்களின் மூலமாக அதை படைமாற்றம் செய்கிற தந்திரங்கள். ஒன்னே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.